வணக்க நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கேரளா அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க யாருக்கிட்ட பரிகாரம் பண்ணி போனாங்களோ அவங்களுக்குன்னு ஒன்று சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் இந்த அம்மா நம்ம காட்ட போகிறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்க, இந்த மூலிகைகளை பயன்படுத்துறதுக்கு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த அம்மா கிட்ட அதை பற்றி நம்ம கேட்க போகிறோம். அதே மாதிரி மூலிகை என்னென்ன மூலிகை இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அம்மா நீங்கள் வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ நீங்கள் இந்த கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கிறீங்களாம்மா, அது எது எதுக்கு இப்போ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லலாமா?
ம். இது வந்து மக்களுக்காக.
ஆ
மக்களுக்கு வந்து எந்த பயமும் இருக்கக்கூடாது. நிறைய இடம் போய் மக்கள் ஏமாறுறாங்க. நிறைய இடத்துல போய் மக்கள் ஏமாறுறாங்க.
ஆ
1 லட்சம் 2 லட்சம்லாம் கொடுத்து ஏமாறுறாங்க. அதுபோல் எந்த இலைக்கு வந்துச்சுன்னா அதுபோல் வந்து ஏமாறக்கூடாது. மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றத வச்சு தான் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க வக்கீல் மூலியமாக.
ம்
அது வந்து நான் நம்பிக்கை இறங்குறேன்.
ஓ, இது நம்பிக்கை பாத்திரமா ஒரு கொடுத்துக்கிறீங்க.
நம்பிக்கை இறங்குறேன். இது வந்து மக்களுக்கு நம்பிக்கை, எனக்கு நம்பிக்கை
கரெக்டுங்கம்மா. ஏன்னா இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பார்த்தீங்கன்னா போலியான இதெல்லாம் செய்கிறாங்க, போலியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர்.
இல்லை. ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட அகோரி கூட போலியை தான் எல்லாம் போட்டு பிரபலப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அது வந்து ரொம்ப தவறான முறைன்னு கூட நான் சொல்லலாம். விளக்கம் புரியுதுங்களா?
ஆமாம், அவர் என்னமோ தண்ணியில் நடக்கிறாரு, அதில் நடக்கிறாரு, இதில் நடக்கிற,
அது வந்து மாயவித்தைன்னு சொல்லலாம். மாயவித்தை,
மக்களை ஏமாற்றக்கூடிய மாய வித்தைகள்.
மாயவித்தை. அந்த அந்த மாயவித்தை வந்து நான் நிறைய யூடியூப்ல போட்டிருக்கேன்.
ஆ
மாயவித்தை வந்து செய்யறது தவறுன்னு போட்டிருக்கேன்.
சரிங்க.
வழக்கம் புரியுதுங்களா?
ஓ, மாய வித்தை பண்ணுறவங்க தவறுதல்.
நீங்களும் வந்து நீங்களும் பல இடத்துல வந்து பேட்டி எடுக்க போயிருப்பீங்க.
ஆமாம்.
மாய வித்தை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அது தவறு. பறக்கிறது, தேங்காய் வந்து தலையில் விழுறது, எலுமிச்சம்பழம் முகத்தில் அடிக்கிறது, நடந்து போகிறது, அப்படி இதெல்லாம் வந்து மாய வித்தை.
ஆ
மாய வித்தைனா ஒரு மந்திரம், ஒரு மந்திரத்தோட வித்தை.
ஓ, மந்திரத்தோட வித்தைகள்.
அது வந்து எந்த தெய்வமும் வந்து செய்யக்கூடிய வித்தை இல்லை,
ஓ, எந்த தெய்வமும் கூட செய்யக்கூடிய வித்தை கிடையாது.
வித்தை கிடையாது. காளி ஆகட்டும், பெரியாண்டாச்சி ஆகட்டும், மாரி ஆகட்டும், முனீஸ்வரன் ஆகட்டும், முருகன் ஆகட்டும், இதெல்லாம் மாய வித்தை. இந்த மாய வித்தை வந்து எந்த ஒரு சாமியாரோ சாமி சொல்றவங்களோ செய்யாதீங்கன்னு நான் நிறைய யூடியூப்ல போட்டிருக்கேன்.
இப்போ நிறைய பேர்
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு அது வந்து கண்ணில் ஒரு கவர்ச்சி
ஆ ஓ, மாய வித்தை பண்ணுறதால இவர் பேர் பரவாயில்ல இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கவர்ச்சிகளாக அது ஆயிடுது.
அப்படின்ற ஒரு கவர்ச்சி. அப்ப நாம் வந்து செய்யறது தவறுன்னு நம்மளுக்கே படலையா?
யாரும்மா இப்பெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாமே மாய வித்தை கோசம் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அந்த மாய வித்தைக்கு நாம் போகிறது நம்மளுக்கு பலித்தம் ஆகாது.
சரிங்கம்மா.
அந்த 10 நிமிஷம் மட்டும்தான், இல்லை ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. ம்.
அந்த எலுமிச்சம்பழம் இந்த வித்தையில் நிற்கும். பல பேர் என்ன செய்வாங்க, உயர ஒருத்தனை உட்கார வச்சிருக்கோம், நூல் ஒன்று கட்டிக்கிட்டு உயர ஒருத்தன் உட்காந்துருப்பான், ஒரு தேங்காயில நூல் கட்டி.
ம்.
அப்போ லைட்ல ஆஃப் பண்ணுறா, லைட்ல ஆஃப் பண்ணுறா அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
டக்கு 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 டக்குன்னு லைட்ல ஆஃப் பண்ணுவாங்க. அப்படின்னா இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சாமிங்களோ ஒரு சாமி சொல்கிற அம்மாவோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அவன் உயர் இருந்துட்டு நூலால் ஈப்பான். ஆஹா, அங்கே வர்றா தேங்காய் நடந்து போகுதுடா, தேங்காய் போகுது பாடுறா, உரிச்ச தேங்காய் போகுது பாடுறா அப்படி.
ம். ம்.
ஆனால் இருட்டாயிடுது இல்லையா?
ஆமாங்கம்மா.
அதையே எத்தனை பேர் கண்டுபிடிச்சு அதுக்குள்ள பிரச்சனைகளும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த மாய வித்தைக்கு போகாமலே நம்மளோட உடம்பில தெய்வத்தை இறக்கி நம்மளோட உடம்பில் இருக்கிற தெய்வத்தையே வச்சு மக்களுக்கு செய்யுங்கன்னு சொல்றோம்.
ம்.
இப்போ கருமாரி வேண்டோம்னா அந்த தெய்வத்துக்கு உயிரை கொடுத்து அந்த தெய்வத்து மூலியமா மக்களுக்கு நல்லது செய்யுங்க.
ம். ம்.
இப்போ ஒரு பரிகாரம் என்னிடம் பண்ணிட்டு போனா 48 நாள்.
48 நாள் கணக்கு.
ஆமா, 48 நாளிலிருந்து 3 மாசம் வரைக்கும்.
சரிங்கம்மா.
அந்த 48 நாளிலிருந்து 3 மாசம் வரைக்குமே உங்களுக்கு தோல்வியாக தான் இருந்துச்சுன்னா மறுபடி வரணும்.
ஓ! தோல்வியே இருந்தாலும் மறுபடியும் வரணும்.
மறுபடி ஆமா, ஆனா தோல்வி வராது, தோல்விக்கு இடம் இல்லை.
ஆ. இப்போ தோல்விக்கு இடம் இல்லை.
ஆனா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படி உங்களுக்கு இருந்தால் நீங்க திருப்பி வந்து என்ன பார்க்கலாம்.
ஓகே.
அதுல பணம் இல்லை, காசு இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஆ.
நீங்க பஸ் செலவு மட்டும்தான். முதல்ல நீங்க 10,000 கட்டுறீங்களோ 20,000 மூலிகை கட்டுறீங்களோ அந்த காசோட சரி.
சரி.
அதுக்கு அந்தாண்டா உங்களுக்கு 2 தாட்டி 3 தாட்டி நான் செஞ்சு கொடுத்தாலும் பைசா கிடையாது.
ஆ.
நீங்க வர போக செலவு மட்டும்தான். ஆனா ஒரே வேலையில எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது வந்து இப்போ ஒரு உறவா இருக்கிறவங்கள்ட்ட உறவா இருந்து பிரிஞ்சிட்டாங்க, அவங்க கிட்ட கூட போக முடியல, டச் பண்ண கூட முடியல அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பா செய்ய முடியாது.
ஆ. கண்டிப்பா.
இப்போ ஒரு நம்பன் இருக்கான், அந்த நம்பர் எனக்கு வேணும், அவனோட உறைஞ்சே ஆகணும், அவனோட இணைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேத்துக்கு இருக்கு.
ம்.
ஆனா அது ஒன்னா அவங்க இருக்கும்போது அந்த ஞாபகமே வராது. மாந்திரியத்தை பார்க்கணும், மாந்திரி வேலை செய்யணும், வசியப்படுத்தணும்னு அந்த அந்த எண்ணம் வராது. அவங்க பிரிஞ்சு போன பிறகு இந்த சாமியாரை போய் பார்க்கலாமா, இந்த சாமியாரை போய் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு ஆர்வமா இருப்பாங்க. சோறு தண்ணி கூட குடிக்காம ஆர்வமா இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க கிட்ட போய் நீங்க ஏதாவது நாங்க கொடுக்குற பொருள் கொடுத்தாதான் வசியமாகும்.
இல்லாட்டினா வசியமாகாது. அந்த வேலை நம்பி செய்யக்கூடாது. ஒன்னே பேசணும், இல்லை உக்காந்துருக்கணும் கிட்ட.
சரிங்க. ஆ.
அப்படி இருந்தால் அவங்கள வசியப்படுத்தலாம். அதுக்கும் மூலிகை இருக்கு. ஆனால் பேசவே முடியாது, பார்க்கவே முடியாது அப்படின்னு அது வேலைக்காகாது.
ஆ.
ரெண்டாவது வந்து ஒரு பெண்ணு வீட்டை விட்டு ஓடுது, வீட்டை விட்டு ஓடிச்சு, அந்த பொண்ணை வர வச்சிடலாம்.
ஆ.
அந்த பொண்ணை சீக்கிரமாக வர வச்சு தாயிட்டே ஒப்படைச்சிக்கலாம். அது முழு கேரண்டியோட நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓ! சரிங்கம்மா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு?
அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணோட
ஆ.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா அதில் பரிகாரங்களை செய்து தாயிடமோ தகப்பனிடமோ கொடுத்துருவோம். அந்த பொண்ணு எண்ணி 8 நாளில் வீட்டுக்கு வந்துடும்.
சரி. அது என்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னு தெரிய முடியுமாம்மா?
அதுக்கு வந்து எந்த மாதிரி பரிகாரம்னா, தாய் பாசம் தகப்பனார் பாசம் வர வேண்டும் அப்படின்றது ஓம் வசி வசி சர்வலோக வசி வசி பரிகாரம்.
சரிங்க. இப்போ மூலிகைகள் அப்படின்றதுங்க, அப்போ என்னென்ன மூலிகைகள் இப்போ வச்சிருக்கிறீங்க? இப்போ பார்த்தா கீழே ஒரு 4, 5 மூலிகை இருக்குது. இப்போ இது எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்க.
இந்த மூலிகை வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்துக்காக உள்ள மூலிகை இது. இது வந்து சாதாரண மூலிகைலாம் நினச்சிட்டு இருக்கிறது தவறு.
ஆ.
இது வந்து நம்ம குடும்பம் பாருங்க, எத்தனை விரல் இருக்குது, எத்தனை கால் இருக்குது, எத்தனை இது இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட குடும்பஸ்தானத்துக்கு புது அருக்கால் வைக்கிறவங்க, குடும்பத்தில் வாழக்கூடியவங்களுக்கு இந்த மூலிகை வைக்கிறதுனா எப்போதுமே குடும்பத்தில் வந்து சண்டையே வராது, சச்சரவு வராது, சண்டை வராது, பிரச்சனை வராது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஆகாது, எதுவுமே ஆகாது, அருமையாக இருக்கும். இதை கொடி இதில் நான் வந்து மந்திரம் ஜெபிச்சு இதில் பூஜை பண்ணி நான் இதில் கொடுப்பேன். அதை கொண்டுட்டு வந்து அருக்காலில் கொண்டு போய் கட்டினா போதும், அந்த நம்ம குடும்பம் வந்து அற்புதமாக இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி ஆகும், குடும்பம் வந்து பிரியாது, ஒற்றுமையாக இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகளும் வராது. அதுக்கு தான் இந்த மூலிகை.
ஆ சரிங்கம்மா. அது மூலிகையோட பேர் என்ன சொல்லுவீங்கம்மா?
இந்த மூலிகையோட பேர் வந்து செவ்வலரி.
ஆமாம். சரிங்கம்மா. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது.
அடுத்தது வந்து இந்த மூலிகை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய ஆபீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பெரிய தொல்லைகள்லாம் கொடுப்பாங்க, பணம் தொல்லைகள் கொடுப்பாங்க, இல்லை பணம் பிரச்சனைகள், அவங்களுக்கு அதிகமாக பணம் இருக்கும், ஆளுங்களை வச்சு வேலை செஞ்சிட்ருப்பாங்க.
ம்.
ஆளுங்க வந்து இவங்களுக்கே ஒரு சேவனைகளை வைக்கலாம், இல்லைன்னா பப்பு சுனி வைக்கலாம், எது வேணாலும் இந்த அதிகாரிக்கு வைக்கலாம். அந்த அதிகாரிக்கு எது வேணாலும் வைக்கும்போது அவங்களோட தொழில் முடக்கம் வரும். அவங்களோட தொழில் முடக்கம் வந்துச்சுன்னா அந்த ஆஃபீஸ் பக்கம் போகிறதுக்கு சிந்தனைகள் இருக்காது. அப்போ வந்து இதே மாதிரி இது வந்து அதிகாரிக்கு மட்டும்தான் இந்த வேறு, வேற யாருக்கும் இல்லை, அதிகாரிக்கு மட்டும்தான்.
ம்.
இதில் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிகாரிக்கு வந்து பெரிய வெள்ளி தாயத்து வாங்கணும்.
சரி. ஆ.
அந்த வெள்ளி தாயத்து வாங்கி இந்த மூலிகை இன்னும் ஒரு 9 விதமான மூலிகை, 9 விதமான மை இருக்குது. அதெல்லாம் போட்டு அதில் போட்டு அடைச்சி அவர் கழுத்தில் போட்டாருன்னா போதும். செய்வனை இருந்துச்சுன்னா செய்வனை இங்கே நான் எடுத்து கொடுத்துருவேன். எடுத்து அவங்க கண்ணிலே காட்டி கொடுத்துருவேன். இந்த மூலிகை நான் கொடுக்குற விபூதி, நான் கொடுக்குற எலுமிச்சம்பழம், நான் கொடுக்குற குங்குமம், இதை மட்டும் அவங்க வச்சுக்கிட்டா போதும். அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். சரி. அதோட பேர் என்ன சொல்லுவீங்கம்மா?
எதோட பேர்?
மூலிகையோட பேர் என்ன?
இந்த மூலிகையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுடுத்தின்னு சொல்லலாம்.
ம். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது.
ஆமாம், இது பட்டுடுத்தி. பட்டுடுத்தி அப்படின்னா இது வந்து பெரிய பணக்காரனுக்கு.
ம். ஓ! சரிங்க.
இது வந்து அப்பிட்டு இருக்கும் நம்மளோட. இவங்க பாருங்க, நான் ஒன்றும் எடுக்க முடியாது. இங்க பாருங்க,
ஓ! இது அப்படியே இதாகும்.
அப்பிட்டு இருக்கும். இதை பிச்சு தான் எடுக்கணும். பாருங்க, இது மந்திர உச்சாரணத்தோட பவுட்ரு. இந்த பவுட்ரு சேர்த்து கொடுக்கணும்.
ம். சரிங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுமா?
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த வேர் பார்க்க போகிறோம். இந்த வேர் வந்து கருப்பாக இருக்கும் பாருங்க. இந்த வேர் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா
ம்.
குழந்தைங்களுக்கு படிப்பு கல்வி, பெண் குழந்தைங்க லவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, பெண் குழந்தைங்க வேலை வாய்ப்புக்கு போகிறதுக்கு, பெண்ணுங்க வேலைக்கு போகிறதுக்கு.
ம். ஜ
இது வந்து இதோட பேர் வந்து கருப்பு நாயி.
ஆ.
இந்த கருப்பு நாயி வந்து வெள்ளி தாயத்தில் தான் அடைக்கணும். வெள்ளி தாயத்தில் அடைச்சி அதில் 7 விதமான மை இருக்கு.
ம்.
அந்த மையம் சேர்த்து அடைச்சி பெண்மணிக்கு கொடுத்துட்டோம்னா, ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு பெண்ணு வேலைக்கு போகிறான்னா அந்த ஆஃபீஸை விட்டு போகாமே பொச்சிரிப்போ வச்சு வெளியே துரத்துறாங்க. அந்த பொண்ணுக்கு அங்கே நல்ல சம்பளம், அந்த பொண்ணு அங்கேருந்து வர முடியல, நான் மறுபடியும் அங்கே தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா இந்த மூலிகை மட்டும் போதும்.
ஓ! சரிங்க.
அதே இடத்துல அதே ஆஃபீஸில் அவங்க போய் அடி வைப்பாங்க. 100க்கு 100 கேரண்டி.
ஓ! ஓ! இப்போ கேரண்டியோட இது பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம்,
அதோட பேர் என்ன சொல்லுவீங்கம்மா அதுக்கு?
எது?
அந்த மூலிகையோட பேர் என்ன சொல்லுவீங்கம்மா அதுக்கு?
கருப்பு சிண்டி.
ம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறதுமா?
அடுத்தது வந்து இது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, இது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இது வந்து வெள்ளி தாயத்து, பவுனு தாயத்து.
பேர் என்ன சொன்னீங்கம்மா அது?
இது இது இதோட பேர் வந்து சொட்டா சிங்கி.
கொட்டாசி.
இது வந்து இது அப்படியே தான் வரும், அப்பிட்டு தான் வரும்.
ஓ! இதுவும் அப்படியே தான் வரும்.
ஆமாம், இது புருஷன் முன்னாடி அப்பிட்டு இருக்கிற மாதிரி தான் இது அப்பிட்டு தான் வரும். இது வந்து திருமண வாழ்க்கை. இங்கே பாருங்க, இதுலேயும் மந்திரிச்சு வச்சுருப்போம் பாருங்க.
ஆ.
எல்லாமே அந்த முழு வேர் இருக்கிற மாதிரியே தான் வருது நம்ம மூலிகை எல்லாமா.
ஆமாம், அங்கே பாருங்க, நான் கையில் வச்சிருக்கேன் பாருங்க.
அதான் அந்த பார்த்தோம் பார்த்தோம்மா.
இந்த நல்லா அழகாக பாருங்க. இந்த
ம்.
கணவன் மனைவி இப்படிதான் இருக்கும். இந்த மூடி எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருப்பாங்க.
இந்த மூலிகை.
ஆமாம்,
சரிம்மா. இதை பற்றி என்ன, இதை பற்றி எதாவது சொல்லுங்கம்மா.
திருமணம் உடனே திருமணம். இதை பற்றி சொல்றதுக்கு தான் திருமணம்னு சொல்லிட்டேன்.
ஆ சொல்லுங்க.
திருமணம்
ஆ சரிம்மா. அடுத்ததும்மா.
இது வந்து பெண்ணுக்காக மட்டும்தான், பெண்களுக்கு மட்டுமே. இப்போ நல்ல படிப்பு படிச்சிருக்கு.
இதுக்கு பேருங்கம்மா?
இது பேர் வந்து சிங்காரமுத்து.
இங்கே என்னென்ன பயன்படுத்துறதுங்கம்மா?
இது வந்து இந்த சிங்காரமுத்து வந்து எது எதுக்கு பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா படித்து வேலை கிடைக்காம தவிக்கும் பெண்கள் வேலைக்கு போவாங்க, பணம் கட்டுவாங்க, ஃபெயிலர் ஆகிடுவாங்க, வேலை வருது வருதுன்னு சொல்லுவாங்க, வருஷ கணக்கில் ஆகிடும், கல்யாணம் கூட ஆகாது இருப்பாங்க.
ம்.
அது போல் அவங்களுக்கு இந்த வேரில் தாயத்து போட்டு கொடுத்து இதில் இருக்கிற புஷ்பத்தை கையில் கொடுத்துட்டா போதும், உடனே வேலை கேரண்டி.
ம். அடுத்ததுங்கம்மா.
அடுத்தது வந்து இது வந்து நம்ம குடும்ப ஸ்தானத்தில் வந்து மனை, வீட்டு மனை வாங்குகிறோம்,
வீட்டு மனை வாங்கணும்.
வீடு கட்ட ஒரு மனை வாங்குகிறோம், 2 சென்டோ 3 சென்டோ. அப்போ அந்த மனை கட்ட முடியல, அந்த மனை அப்படியே கிடக்கு.
ம்.
வப்பு செஞ்சாங்களோ சூனி செஞ்சாங்களோ தெரியல, நம்ம பணம் கொடுத்து வாங்கணும், நம்ம தவிக்கிறோம். இதில் வந்து கட்ட தாயத்து இருக்குது. அந்த தாயத்தில் இதை அடைக்கணும். இதை அடைச்சி அந்த இடத்துல கொண்டு போய் சொருவுனா போதும், 48 நாளையில் கடைக்கால் போட்டாயிடும். கேரண்டி
ஓ, 48 நாள் கடக்கல் பண்ணிடலாம். அது கேரண்டி.
கேரண்டி கேரண்டி.
அதோட பேர் என்னம்மா சொல்லுவீங்க அதுக்கு?
அதுக்கு பேர் இல்லை.
அது பேர் கிடையாது.
ஆஹா, அது பேர் சொல்லக்கூடாது.
ம். சரிம்மா, ஓகேம்மா.
இது இது வந்து தொப்புள் கொடி.
சரிங்கம்மா.
இவங்க வந்து தொப்புள் கொடி. இந்த பாருங்க, இந்த தொப்புள் கொடி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தார தோஷம், செவ்வாய் தோஷம், தொட தோஷம், மாங்கல்ய தோஷம், இத்தனை தோஷத்தையும் கழிக்கக்கூடியது தொப்புள் கொடி.
ம்.
இந்த தொப்புள் கொடி வந்து தோஷம் கழிக்கிறதுக்கு மட்டுமே.
ஓகேம்மா. இன்னைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான மூலிகை சொல்லிட்டீங்கம்மா.
ம்
இப்போ என்னென்னா நம்ம வீடு கடுக்கிறதுக்கு ஒரு மூலிகை, மற்றபடி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மூலிகை சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ இதுக்கு உண்டான மூலிகைக்கு இது கேரண்டிங்களா அப்படின்றத மக்கள் கேட்பாங்களே.
எல்லாத்துக்கும் கேரண்டின்னு என் மக்களுக்கு நான் ஓப்பனாக பேசுகிறேன்.
சரிங்கம்மா. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வீடியோஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இன்றைக்கி சொன்ன வீடியோஸ்லேயும் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம கேரண்டி கொடுக்குறேன், எல்லா பிரச்சனைக்கும் உண்டான எல்லாமே மூலிகை மூலயமா உங்களுக்கு நான் குணப்படுத்துகிறேன், மூலிகை மூலயமா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்றத நம்ம கேரளாமா சொல்லிக்கிறாங்க. அதுக்கு உண்டான வீடியோ தான் நம்ம இதில் போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அம்மாவோட நம்பரும் லொக்கேஷனும் நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஹெட்லைனில் நான் உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துறேன். வாங்க வீடியோ கிளம்பும். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.